Welcome to Asiya சமையல். இன்று சில்லி கார்லிக் fish fry எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து சங்கரா மீன் அல்லது சென்னாரை, இங்கே ஆங்கிலத்தில் ரெட் ஸ்னாப்பர்னு சொல்கிறாங்க. இங்கே அமீரகத்தில் சுல்தான் இப்ராஹிம்னு இந்த மீனுக்கு பேர். இந்த மீனை வந்து முதல்ல எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு கிலோ மீன் வாங்கினேன், நாலு மீன் இருந்துச்சு. அதை செதில் முதல்ல எடுக்கணும். வாலிலேருந்து தலையை நோக்கி கத்தியை வச்சு செதிலை நல்லா செதுக்கிக்கங்க. கவனமாக செதுக்கணும். கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டு நல்லா மீனை அலசிட்டு செதுக்க ஆரம்பிங்க. செதுக்கிட்டு அப்புறம் அந்த சைடில் இருக்கிற அந்த ஃபின்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த வாலில் எக்ஸ்ட்ராவாக இருக்கும்ல, அதையும் கட் பண்ணி எடுத்துடணும். இப்படியே எல்லா மீனையும் முதல்ல கட் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க, அந்த எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ் எல்லாம். அப்புறம் நாடிலையும் தலையிலையும் இருக்கிற செதில் வந்து கத்தியை வச்சு வரலன்னா கொஞ்சம் கையை வச்சு இப்படி நகட்டினா வந்துடும். செதிலும் இதில் முள்ளும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த மீனில் செதிலும் முள்ளும் இருக்கோ அந்த மீன் வந்து ரொம்ப ருசியான மீனுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து முள் வந்து கையில் வந்து குத்திரக்கூடாது, கவனம். நான் க்ளவுஸ் போட்டுக்கிட்டேன். அப்புறம் திடீர் ஞாபகம் வந்துச்சு, என்ன க்ளவுஸ் போடாமையே க்ளீன் பண்ணுறோன்னு. ஸோ க்ளவுஸை போட்டுட்டு ரெண்டாவது க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன் இப்போது. ஸோ சுத்தமாக எல்லா செதிலையும் எடுத்துட்டு மீனை வந்து உங்களுக்கு பிரியமான வகையில் மூணாவோ நாலாவோ துண்டு போட்டுக்கோங்க. தலை நாடியோடு சேர்த்து துண்டு போடுங்க. நான் வந்து ஒரு மீனை வந்து மூணாக போட்டுக்கிட்டேன். பெரிய துண்டாக இருந்தால் எடுத்து சாப்பிட வசதியாக இருக்கும், பிச்சு சாப்பிட்றதுக்குன்னு. சில மீன்கள் வந்து சின்னதாக போட்டால் தான் மசாலா ஏறும். இந்த சங்கரா மீன் வந்து நம்ம வந்து பெரிய துண்டாகவே போடலாம். போட்டுட்டு தலையில் உள்ள அந்த செவிள் பகுதியை பிடுங்கி எடுத்துடணும். அது வந்து அதுக்கப்புறம் அதில் இருக்கிற ரத்தம் கரையெல்லாம் கையால் எடுத்து விட்டுருங்க. விட்டுட்டு நல்லா அலசணும். இப்படி நான் தலையை சில பேர் வந்து செ அதாவது இந்த தலையில் உள்ள சைடில் உள்ள இதெல்லாம் கட் பண்ணுவாங்க. நான் அப்படியே தான் வச்சுருவேன். நாடியும் தலை தலையோடு வச்சுக்குவேன். ஏன்னா மீன் தலை மிளகானோன்னு ஒன்று வைப்பேன் இந்த இந்த சங்கரா மீனில். அதனால் அந்த தலையை கொஞ்சம் மீனோடையே நான் வச்சுருவேன். மற்றதை மீனை பொரிப்பேன் நான், அல்லது குழம்பு வைப்பேன். இப்போ நம்ம சுத்தமாக தனித்தனியாக கழுவி எடுத்துக்கிறோம் மீனை. நல்லா அந்த ரத்தம்லாம் போகிற மாதிரி செதில்லாம் அதுலேயே வந்துடும். இப்போ க்ளீன் பண்ணிடலாம். நம்ம வந்து நான் ஒரு பாலித்தீன் கவரை விரித்து க்ளீன் ப பண்ணேன். இப்போ அதையும் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ சிங்க் க்ளீனாக இருக்குது பாருங்கள். இப்போ அந்த தண்ணியை வந்து ஒரு அறுத்தில் ஊற்றி விட்டோன்னா அந்த தண்ணியில் இருக்கிற அந்த செதிலும் வந்துடும். அப்புறம் அதை வந்து அந்த பாலித்தீன் பையில் நம்ம தட்டிடலாம். ஸோ வந்து மீனை வந்து சிங்க்லேயே இப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஊர்லலாம் முற்றம்லாம் இருக்கும், இங்கே வந்து முற்றம் இருக்காது. ஸோ நம்ம சிங்கில் தான் க்ளீன் பண்ணி ஆகணும்.
கடைகளில் சம்டைம்ஸ் க்ளீன் பண்ணி தருவாங்க. ஃபிஷ் மார்க்கெட்டில் போனால் உள்ளே போய் க்ளீன் பண்ணணும். நான் வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே க்ளீன் பண்ணிடுவேன். இப்போ நல்லா நாலஞ்சு தண்ணி வச்சு அலசணும். மீனை எத்தனை முறை அலசுகிறோமோ அத்தனை அவ்வளோ ருசியாக இருக்கும். சுத்தமாக வெள்ளை தண்ணி வர்ற வரைக்கும் அலசிடுங்க. அலசிட்டு நம்ம வந்து இனிமேல் வந்து மஞ்சளும் உப்பும் போட்டு ஃபைனலாக ஒரு அலசி அலசணும். உப்பும் மஞ்சளும் தடவி வச்சிடலாம். இப்போ வந்து துண்டு போடுறது வந்து நீங்கள் கத் கத்தியாலையும் போடலாம், கத்திரியாலையும் போடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து கத்திரியால் போடுறேன். என்னோடய கத்திரி கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்குது, அதனால் போடுறதுக்கு வசதியாக இருக்குது. கத்தினா இப்படி ஒரு கீரல் கீறி விட்டுட்டு கத்தியால் திரும்ப கட் பண்ணிப்பேன். அப்போ துண்டு நல்லா அழகாக வரும். கத்தியும் யூஸ் பண்ணுவேன், கத்திரியும் யூஸ் பண்ணுவேன். இப்படி தான் நான் ஃபிஷ் வந்து கட் பண்ணுவேன். இப்போ வந்து நம்ம நல்லா அலசியாச்சு. மஞ்சள் தூள் உப்பும் போட்டு பெரட்டணும்னு சொன்னேன்ல, பாருங்கள். ஒரு மேஜை கரண்டி அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டேன், கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். மீனை நல்லா கையால் விரவி விட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் வச்சு நம்ம தண்ணியை விட்டு ஃபைனலாக அலசி தண்ணி வடிச்சிடணும். அப்போ வந்து அந்த மீன் வந்து அந்த கவுச்சி வாடை இருக்காது, மணமாக இருக்கும். நல்லா தண்ணியை வடித்து வச்சிடணும். நல்லா தண்ணி வடியணும், அது ரொம்ப முக்கியம். மீன் மட்டும் இல்லை, சிக்கன் மட்டன் எல்லாமே கழுவுனா தண்ணி வடிய வைக்கணும், அது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து மீன் சுத்தமாக கழுவி ரெடியாக இருக்குது. இன்றைக்கி வந்து நாம் வந்து சங்கரா மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். அது சில்லி கார்லிக் ஃப்ளேவரில். அதுக்கு chilli flakes, பூண்டு, கார்ன்ஃப்ளோர், சோயா சாஸ், உப்பு எல்லாம் தேவை, vinegar தேவை. இப்போது chilli flakes ரெண்டு மேஜை கரண்டி எடுத்துருக்கேன், பத்து பல்லு பூண்டு, அப்புறம் ஒரு மேஜை கரண்டி vinegar ஊற்றிருக்கேன். அதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது ஒரு ஆறுநூறு கிராம் மீன் இருக்குது துண்டுகளாட்டு, அதை தான் நம்ம பொரிக்க போகிறோம். இப்போது இந்த அரைச்சி எடுத்த விழுதை தயாராக இருக்கிற மீனில் போடுறேன் நான். இது விழுதில் வந்து chilli flakes, பூண்டு, vinegar, உப்பு இருக்குது. நீங்கள் ப மிளகா, காஞ்ச மிளகா கூட போட்டு அரைக்கலாம். ஒரு தேக்கரண்டி சோயா சாஸ் நான் விடுறேன். அப்புறம் கார்ன்ஃப்ளோர் ஒரு மேஜை கரண்டி. இது ஆறுநூறு கிராம் மீனுக்கு போடுறேன் நான். போட்டு நல்லா விரவிக்கங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த காஞ்ச மிளகா, பூண்டு, vinegar சேர்த்து அரைக்கும் போதே உப்பு போட்டிருக்கோம். உப்பு தேவைன்னா போடுங்க. ஆனால் இந்த சில்லி கார்லிக் ஃபிஷ்க்கு பிஞ்ச் ரெட் கலர் சேர்த்திங்கன்னா ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும். அதனால் நான் பிஞ்ச் ரெட் கலர் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் உப்பும் சேர்க்குறேன், ஏன்னா கொஞ்சமாக தான் போட்டு அரைச்சேன், அதனால் உப்பு சேர்க்குறேன். பார்த்து சேருங்க நீங்கள். இப்போ இந்த மீனை நல்லா பிரட்டி வச்சாச்சு. இதை வந்து ஒரு மணி நேரமாவது குறைஞ்சது ஊறணும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, வெளியே வச்சாலும் சரி, அதை வந்து நீங்கள் மீனை கொஞ்சம் ஊறி ஊற வச்சு பொரிக்கிறது நல்லது. ரொம்ப சூப்பராக வித்தியாசமான சுவையில் இருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும்.
நீங்கள் ஒரு தடவை இப்படி செய்து பாருங்களேன். மிளகாய் வற்றல், பூண்டு, vinegar, உப்பு போட்டு அரைச்சி சோயா சாஸ் கொஞ்சம் சேர்த்து எலுமிச்சை பழத்துக்கு பதிலாக கார்ன்ஃப்ளோர் சேர்த்திங்கன்னா செமையாக இருக்கும். அந்த பூண்டு அந்த வத்தல் மணத்தோடு இருக்கும். அந்த காலத்துலலாம் பூண்டு வத்தலெல்லாம் அம்மியில் அரைச்சி பொரிப்பாங்க மீனில் தடவி. இப்போ மீன் வந்து விரவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சிடலாம், அல்லது வெளியே கூட வைக்கலாம். நான் எப்போவுமே ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சு மேரினேட் பண்ணுவேன். வழக்கம் போல் நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றி அப்பளம் பொரித்து முதல்ல எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நம்ம விரவி வச்சுருக்கிற மீன் எல்லா துண்டுகளையும் போட்டுட்டேன். ஓரளவு நல்லா தீயை கூட்டி வச்சு போட்டுட்டு அப்புறம் மீடியமாக வச்சு பொரிக்கணும். ஒரு சைடு பொரிஞ்ச உடனே திருப்பி விடுங்க. பாருங்கள் எவ்வளோ பக்குவமாக மீன் திருப்பினா வருது. இப்படி இருக்கணும். அப்புறம் எண்ணெயை வடித்து நான் கிச்சன் டவலில் வச்சுட்டேன். சூப்பராக chilli garlic fish fry ready ஆகிடுச்சு. இதை நம்ம வந்து சூடான சாதத்தோட நீங்கள் மீன் குழம்போ கட்டிப்பருப்போ எல்லாம் வச்சு போகிறோன்னா ரசம், நண்டு, கட்டிப்பருப்பு, பொரியல்லாம் வச்சுருந்தேன். சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி மீன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
உங்கள் கை தெரியுதுமா.